வேளச்சேரியில வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் 2.5 இயர்ஸா நம்ம வந்து நோ ஆயில் நோ பாயில் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பள்ளிக்கரணையில ரன் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப நம்ம வேளச்சேரியில பேபி நகர்ல no oil no boil restaurant open பண்ணியிருக்கோம். நம்ம ரெஸ்டாரண்ட்ல வந்து அடுப்பு இல்லாம எண்ணெய் இல்லாம உயிர் ஊட்டச்சத்து நிறைந்த 500க்கு வகையான மேற்பட்ட உணவுகள் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஸ்பெஷலா நம்ம வந்து ஃப்ரெஷ் ஃபிளவர்ஸ்ல வந்து ஜூஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோம். மூலிகைகள்ல வந்து நம்ம சூப்பு, ரசம், துவையல் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய பாரம்பரிய நெல் வகைகள்ல இருந்து கிடைக்கிற அரிசி, அவல் வச்சுதான் நம்ம உணவுப் பொருட்கள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதாவது நம்ம இங்க இருக்கிற எல்லாமே இயற்கை முறையில விளையிற காய்கறிகள், நெல் வகைகள், அதாவது 6 மாசத்துக்கு மேல எந்த நெல் ஐட்டம்ஸ் விளையுதோ அதுல இருந்து நம்ம வந்து அவலாவும் அரிசியாவும் எடுத்து நம்ம உணவுப் பொருட்கள் எல்லாமே தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் மக்கள் வந்து 2.5 இயர்ஸா எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்காங்க நோ ஆயில் நோ பாயிலுக்கு. நல்லா எல்லாரும் சாப்பிட்டு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் நிறைய, குழந்தை இல்லாத 2 பேத்துக்கு கூட அது வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிருக்கு. நல்லா 2.5 வருஷமா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்ம வேளச்சேரிக்கும் வந்திருக்கோம். எல்லாரும் வாங்க, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழறதுக்கு இந்த உணவு முறையை தேர்ந்தெடுத்து அட்லீஸ்ட் நம்ம வீக்லி 2 டைம்ஸ் ஆவது இந்த உணவு முறை சாப்பிட்டா பாடி, மைண்ட், சோல் எல்லாமே ரொம்ப ஹாப்பியா சூப்பரா நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். இப்ப இந்த நோ ஆயில் நோ பாயில் மட்டும் இல்லாம நம்ம இயற்கை முறையில விளையிற அரிசி வச்சு செக்கு எண்ணெய் வச்சு இயற்கையான காய்கறிகளை கொடுத்து சமைச்ச உணவும் வந்து இதுல இந்த வேளச்சேரி உணவகத்துல வந்து கொடுக்க இருக்கிறோம். எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல ஆரோக்கியமான உணவு உண்டு நீண்ட காலம் ஆயுளோடு வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இன்றைய இளைய தலைமுறைகிட்ட நோ ஆயில் நோ ஆயில் எந்த அளவுக்கு சேர்ந்திருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி நாங்க வந்து பள்ளிக்கரணையில ஸ்டார்ட் பண்றப்ப இதெல்லாம் நினைச்சோம். ரொம்ப வயசுல பெரியவங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க தான் வருவாங்கன்னு நினைச்சோம். பட் ஆனா நாம பார்த்தோம்னா பள்ளிக்கரணையில மோஸ்ட் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் தான் வந்து இந்த உணவு முறையை வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதாவது நம்ம வந்து மகா சைவ உணவு முறைக்குன்னு இருக்கிற செட் ஆஃப் பீப்புள் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருமே ஒரு ஆவலா எப்படிதான் இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக வந்தாங்க. இது வந்து நம்ம இந்த உணவு வந்து ஒரு பச்சை காய்கறி சாப்பிடுற மாதிரியோ இல்ல வந்து நம்ம பச்சையா சாப்பிடுற மாதிரியோ இருக்காது. எல்லாமே வந்து நம்ம பக்குவப்படுத்தி தான் இந்த உணவு வந்து கொடுக்குறோம். பஞ்சபூத சக்தி அடிப்படையில தான் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. நம்மளுடைய லெமன் இந்துப்பு வந்து நெருப்பு சக்தி இருக்கு. அதை வச்சுதான் நம்ம வந்து காய்கறிகளா எல்லாமே வந்து சாஃப்ட்னஸ் ஆகவும் அந்த பாயில்டு டேஸ்ட்லையும் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம் சார். எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா சாப்பிடுறாங்க. ஸ்பெசிபிக்கா நம்ம வந்து அந்த நோ ஆயில் நோ பாயில் உணவு முறையில வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ ரொம்ப சூப்பரா எல்லாருக்கும் இது வந்து போய் சேர்ந்துட்டு இருக்கு. வாழைப்பூ வடை மோஸ்ட் ஒன் ஆஃப் வாழைப்பூ வடை, பாதாம் பிசின் பாயாசம். இப்ப இளைய தலைமுறை லைக் பண்ற மாதிரி சுரக்காயில நூடுல்ஸ், புடலங்காயில கட்லெட்டு, பீர்க்கங்காயில சாண்ட்விச் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். நூடுல்ஸ்லாம் ரொம்ப பள்ளிக்கரணையில வந்து டாப் ரேஞ்சில் இருக்கிற ஒரு ஃபுட்டுங்க சார்.